Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களோட குணநலன்களை பத்தி பார்க்கலாம். இது தனுசு ராசிக்கும் தனுசு லக்னக்காரர்களுக்கும் இது பொருந்தும். ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். dhanusu rasi காலபுருஷனுடைய 9வது ராசி. தான தர்மங்களை குறிக்கின்ற ஒரு ராசி. இது ஒரு நெருப்பு ராசி. பஞ்சபூத தத்துவத்துல இது ஒரு நெருப்பு ராசி. தனுசு ராசியில பிறந்தவங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதுலேயும் ஒரு உயர்வான எண்ணங்கள், உயர்வான கொள்கைகள், உயர்வான தன்மைகளை கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதுலேயும் ஒரு ஒழுக்கம், நேர்மை இதையெல்லாம் கடைப்பிடிப்பாங்க. அநியாயத்துக்கு துணை போக மாட்டாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் கூட அவங்களுக்கு வராது. எப்பவுமே மற்றவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பாங்க. மற்றவர்களை இகழ்ந்து பேச மாட்டாங்க. ஒரு கேலிக்காக கூட, ஒரு நகைச்சுவைக்காக கூட மற்றவர்களை இகழ்ந்து பேசுறத விரும்பாதவங்க. அதே மாதிரி தன்னையும் மற்றவர்கள் நடத்தணும்னு நினைப்பாங்க. மதியாதார் வாசலை மிதிக்க மாட்டாங்க தனுசு ராசிக்காரர்கள். இவங்களுக்கு எல்லாத்தையும் விட இவங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதுதான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். தனுசு ராசியோட அதிபதி குரு. ஒரு குருனா எப்படி இருப்பார்? முதல்ல அவருக்கு அறிவும் ஞானமும் மற்றவர்களை விட அதிகமா இருக்கும். யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. எந்த வயதினரா இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ற ஒரு நிலையில இருப்பாங்க. மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. எல்லாத்தையுமே தன்னுடைய அறிவால சாதிப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள். ஒரு குடும்ப பெண், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட அவங்க மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு ஆலோசனை சொல்றவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட கேட்டா ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கும், இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்பா, அந்த மாதிரி ஒரு தகுதியோட தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இவங்களோட ஆலோசனையை கேட்கிறவங்க, இவங்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கிறவங்க வாழ்க்கையில நல்லபடியான முன்னேற்றங்களை சந்திப்பாங்க. அந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்களோட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் இவங்களை சார்ந்தவங்க நிறைய பேர் எடுத்துக்குவாங்க. எங்க போனாலும் இவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும். ரொம்ப பேச மாட்டாங்க, வளவளன்னு பேச மாட்டாங்க. தேவையானதை தேவையான இடத்துல கரெக்டா பேசுவாங்க. ஒரு வார்த்தை பேசினாலும் திருவார்த்தைங்கிற மாதிரி பாயிண்ட் பாயிண்டா கரெக்டா பேசுவாங்க. வில்லிலிருந்து வர அம்பு மாதிரி இவங்களுடைய வார்த்தைகள் ஷார்ப்பா இருக்கும். வளவளன்னு பேச மாட்டாங்க. நான் இதைத்தான் சொல்ல வந்தேன், இதுதான் என்னோட கருத்துன்னு மற்றவர்களுக்கு தெளிவா புரிய வச்சிருவாங்க. எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க, நடுநிலையா பேசுவாங்க. பாரம்பரிய முறைகளை முன்னோர்கள் சொன்னதை கடைபிடிக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு தர்மத்துக்கு புறம்பா நடக்க மாட்டாங்க, அநீதி இழைக்க மாட்டாங்க.
ஒரு விளையாட்டுல கூட நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. போராட்ட குணம் இவங்களுக்கு இருக்கும். போராடி ஜெயிப்பாங்க. ஆனா விளையாட்டுக்கு கூட ஏமாற்றுற குணம் இவங்க கிட்ட கிடையாது. இவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் சொல்லலாம். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு சொல்லுவாங்க, ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. ஒரு ஒழுக்கமான, ஒரு நேர்மையான, ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழ்றவங்க தனுசு ராசிக்காரர்களா இருப்பாங்க. ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், இதை தான் செய்யணும்னு பல நெறிமுறைகளை வச்சு வாழ்றவங்களா இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள். வெரி டீசன்ட் கைங்கிற மாதிரி மற்றவர்களுக்குரிய மரியாதையை கரெக்டா கொடுப்பாங்க. அவங்களோட பாசிட்டிவ் சைடு என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. பாசிட்டிவ் திங்கிங் உள்ளவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களால மற்றவர்கள் பயன் பெறது ஏராளம் இருக்கும். இவர்களோட ஆலோசனை, அறிவுரை, வழிகாட்டுதலை கேட்டு தன்னுடைய வாழ்க்கைய நல்லபடியா அமைச்சுக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்களை பார்த்து இவங்க கூட இருக்கிறவங்க, இவங்களோட பழகிறவங்க இவங்கள மாதிரி இருக்கணும்னு தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில, நேர்மையான முறையில அமைச்சு சக்சஸ் ஆனவங்களும் இருப்பாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க இவங்களோட நல்ல குணம், நல்ல நடத்தையால பயன்பெறவங்களும் இருக்காங்க. தனுசு ராசிக்காரர்கள் அவங்க எந்த வயதினரா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு இருக்கிற வேலையை, அவங்களுக்குன்னு உண்டான கடமையை கரெக்டா செய்துடுவாங்க. இவங்களை ஃபாலோ பண்ணணும், இவங்களுக்கு கைட் பண்ணணும், இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்களுக்குரிய விஷயத்தை, அவங்களுக்குரிய கடமையை அவங்க பர்ஃபெக்டா செஞ்சிருவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் நண்பர்களை கூட பர்ஃபெக்டா தேர்ந்தெடுப்பாங்க. இவங்களை போலவே நல்ல கேரக்டர், நல்ல வாழ்க்கை நெறிமுறைகளை கொண்டவர்கள், நல்ல அந்தஸ்து, இவங்களுக்கு ஈக்குவலான அறிவு உள்ளவர்களை தான் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்குவாங்க. எல்லார்கிட்டையும் போய் சும்மா பேசி பழகிட மாட்டாங்க. சும்மா பேசினாலும் அவங்கள ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சம அந்தஸ்து இருக்கணும், சம அறிவு இருக்கணும், அவங்களோட தான் இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எங்க போனாலும் எதிரிகளும் இருப்பாங்க. எதிரிகளை இவங்களா தேடி போய் சம்பாதிச்சுக்கிறதில்ல, இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு தான் இருப்பாங்க. ஆனா எங்க போனாலும் இவங்களுடைய தனிப்பட்ட அறிவாலையும் திறமையாலையும் ஜெயிச்சிடுவாங்க. இவங்க கிட்ட தோத்து போனவங்க இவங்களோட எதிரிகளா மாறிடுறாங்க. அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு போட்டி பொறாமை உள்ள இடத்துலதான் இவங்களோட வாழ்க்கை, வேலை இதெல்லாம் அமையற மாதிரி இருக்கும். தனுசு ராசிக்காரர்களோட காதல், திருமணம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, காதல் இவங்களுக்கு பெருசா ஒத்து வராத ஒரு பக்கம்னு சொல்லலாம். நிறைய லவ் ஃபெயிலியர் இவங்களுக்கு ஏற்படும். திருமண வாழ்க்கையும் அப்படிதான். ஏன்னா பெரும்பாலான ராசிகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒத்து வராத ராசியாகவே இருக்கு. ஒரு சில ராசிகள் மட்டும்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒத்து வர ராசியா இருக்கு. அதனால வரன் பார்க்கும்போது, திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப பார்த்து பார்த்து சேர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். மேச ராசியும் சிம்ம ராசியும் மிக பொருத்தமான ராசிகளா தனுசு ராசிக்கு அமையும். மீனம், விருச்சிகம், கன்னி ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள். மற்ற ராசிகள் எல்லாமே திருமணம் செய்யும் போது அது ஒரு பக்கம் இழுக்கும், இது ஒரு பக்கம் இழுக்கும்னு வாழ்க்கையே ஒரு அல்லாடுற மாதிரி ஆயிடும். அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப பார்த்து சேர்க்கணும். தனுசு ராசிக்காரர்கள் பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, குடும்பத்துல அவங்கவுங்களுக்குரிய கடமைகளை சரியா செஞ்சிடுவாங்க. ஒரு ஆணா இருந்தா ஒரு மனைவிக்கு என்ன செய்யணும், தன்னுடைய பெற்றோர்களுக்கு என்ன செய்யணும், தன்னுடைய குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னு பார்த்து பார்த்து செஞ்சிருவாரு பொறுப்பா. அதே மாதிரி ஒரு பெண்ணா இருக்கும்போது குடும்பத்துல வீட்டுல அவருக்குரிய கடமைகளை சரியா செஞ்சிருவாங்க. குழந்தைகள் வளர்ப்புலையும் அப்படிதான். தன்னுடைய குடும்பம் ஒரு ஸ்டேட்டஸோட இருக்கணும், மற்றவர்கள் மதிக்கப்படுற மாதிரி இருக்கணும்னு தனுசு ராசிக்காரர்கள் விரும்புவாங்க. அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளையும் மற்றவர்கள் மதிக்கிற மாதிரி வளரணும்னு வளர்ப்பாங்க. மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியா நம்மளோட குழந்தைகள் இருக்கணும்னு இவங்க ஆசைப்படுவாங்க. இவங்களோட வேலை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, தனுசு ராசிக்காரர்கள் எந்த வேலைக்கு போனாலும் அங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரோட இருந்துருவாங்க. எந்த வேலைக்கு போனாலும் அங்க ஒரு மதிக்கப்படுற நபரா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்ற நபரா இருந்துருவாங்க. இவங்க நிறைய பேங்கிங் செக்டார்ல வேலை செய்வாங்க. ஏன்னா குருவோட காரகத்துவம் பணம். நிறைய பணம் இருக்கிற இடத்துல வேலை செய்யறது, பணத்துக்கு பக்கத்துல இருக்கிறது குருவோட காரகத்துவம். அதனால செக்டார் இவங்களுக்கு முக்கியமான தொழிலா இருக்கும். கேசியர்லாம் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அடுத்ததா குருவோட அடுத்த இயல்பு மற்றவர்களுக்கு போதிக்கிறது. அதனால டீச்சிங் ப்ரொஃபஷன் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். ஸ்கூல், காலேஜ் இதுல எல்லாம் டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆடிட்டர்ஸ், பிஸ்னஸ்மேன் இதெல்லாமே தனுசு ராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்கின்ற ஒரு துறை தான். தனுசு ராசிக்காரர்கள் எப்பவுமே மற்றவர்களோட கூட இருக்கிறவங்களோட ஃபிளெக்சிபிளா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எப்பவுமே இவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுவாங்க, அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மற்றவங்க எல்லாமே எதை சொன்னாலும் சரி, எப்படி சொன்னாலும் சரி, இவங்களுக்குன்னு ஒரு கருத்தை இவங்களோட அறிவால ஒரு தனிப்பட்ட கருத்தை இவங்க சொல்லுவாங்க. அதனால மற்றவர்களோட மைண்ட் செட்டும் இவங்களோட மைண்ட் செட்டும் பெரும்பாலும் ஒத்து போகாது. இவங்களுக்கு வளைஞ்சு போறது, பணிஞ்சு போறது இதெல்லாம் வரவே வராது. எப்பவுமே ஒரு கம்பீரம், ஒரு ஆளுமைத்தன்மை தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா இது ஒரு குருவோட ராசி இல்லையா? ராஜாவுக்கே அறிவுரை வழங்குறவர் குரு. அதனால மற்றவர்களை பத்தி பெருசா இவங்க அலட்டிக்க மாட்டாங்க. ஒரு கீழ்மட்டத்துல இருந்தாலும் சரி, அவர் மிகப்பெரிய அதிகாரி, ஆளுமையில இருந்தாலும் சரி, அவங்கள இவங்க நார்மலா தான் பார்ப்பாங்க. அவர் மிகப்பெரியவர் அப்படிங்கிற மனநிலையெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவர் எந்த நிலைமையில இருந்தாலும் இவங்க அவங்களுக்கு ஆலோசனை சொல்ற மனநிலையில இவங்க இருப்பாங்க. இதுதான் தனுசு ராசிக்காரர்களோட இயல்பு. தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாவே ஒரு மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டி, மற்றவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றவர், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவங்க.
ஒரு நேர்மையான நெறிமுறைகளை கொண்டு உயர்வான எண்ணங்களை கொண்டு வாழ்றவங்க தனுசு ராசிக்காரர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினம் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு. உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, வடகிழக்கு. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, சிவபெருமான். உங்களுடைய அதிர்ஷ்ட கல் கனக புஷ்பராகம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.